அனைவருக்கும் மாலை வணக்கங்க. ஒரு சின்ன கான்செப்ட், பெரிய கான்செப்ட்டு. பகுதி நேர வேலை அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நம்ம வேலைக்கு போகிறோம், இல்லைன்னா காலேஜ் போகிறோம், இல்லைன்னா ஸ்கூலுக்கு போகிறோம், ஒரு வேலைக்கே போகிறோம். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் செய்கிறது பார்ட் டைம்பாங்க. அது பார்ட் டைம் கிடையாது, ஆஃப் டே வேலை. அது எப்படிங்க ஆஃப் டேன்னு சொல்கிறீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் போனாலும் சரி, ஒரு கடைக்கு போனாலும் சரி, ஒம்பது மணிக்கு போனால் ஒரு மணிக்கு முடிஞ்சிடுது. அப்போ நாலு மணி நேரத்தில் ஆஃப் டே வந்துடுது. இந்த ஆஃப் டே சம்பளம் தான் கொடுப்பாங்க, கம்பெனியோ கடையோ எதாக இருந்தாலும். அதே மாதிரி அந்த பார்ட் டைமில் வந்துட்டு நீங்கள் நாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு முந்நூறுரூவா வாங்குறீங்கன்னு இருக்கிறாங்க, இரநூறுவா கொடுக்குறீங்கன்னு இருக்கிறாங்க, நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்கன்னு இருக்கிறாங்க. பார்த்து கவனமாக செய்யுங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்துக்குங்க. எல்லோரும் பார்த்துக்கிறீங்க. நான் வந்து ஸ்பெஷல் பார்ட் டைம் ஒர்க்கர். நான் ஃபிஃப்டீன் இயர்ஸு நான் கம்பெனியில் சென்னையில் ப கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஒர்க் பண்ணேன். பதினஞ்சு வருஷமாக சாயங்காலம் சாயங்காலம் நான் பார்ட் டைமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சரிங்களா? காலையிலையும் பார்ட் டைம் செய்வேன், சாயங்காலம் பார்ட் டைம் செய்வேன், இடையில கிடைக்கிற டைம்லையும் பார்ட் டைம் வேலை செய்வேன். நான் ஃபுல்லாக ஸ்பெஷலாக ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை வந்துருக்கு, அதனால தெரியும். சரிங்களா? ஸ்பெஷலாக என்னை வந்து நாலு மணி நேரம் வேலைக்கு கூப்பிட்டு பார்ட் டைம் சொல்லுவாங்க. நான் நாலு மணி நேரம் வேலைக்கு போனால் ஐநூறு சம்பளம் வாங்கிடுவேன், சும்மா சாதாரணமாக இல்லை. நான் ஒர்க் அப்படி இருக்குது, நான் சேல்ஸ் பவர் அப்படி காட்டிடுவேன். நான் சேல்ஸ் தான், சேல்ஸ் சேல்ஸ் போயிடுவேன். நீங்கள் ஒவ்வொருத்தருக்குமே அந்த பார்ட் டைம் வேலைக்கு போனால் நல்லா கவனம் வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டரை மணி நேரம் தான் பார்ட் டைம், அதிகபட்சம் மூணு மணி நேரம். சரிங்களா? அதுக்கு மேலே கிடையாது. தேவையில்லாமல் போய் உங்களோட உடலை வீணாக்காதீங்க. கரெக்டாக பார்த்து சம்பளத்தை வாங்கிக்கோங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.